சென்னை அந்தக் காலத்தில். Sujatha கற்றதும் பெற்றதும் பகுதியில் வந்த பதிவு. சென்ட்ரல் அருகில் அப்போது பாலத்தடியில் படகு போய்க் கொண்டிருந்தது. இப்போது மின்சார ரயில்தான் செல்கிறது. அன்று டிராம் வண்டிகள் இருந்தன. பாரிமுனை சென்ட்ரலிலிருந்து வந்து மவுண்ட் ரோடில் பிரிந்து திருவல்லிக்கேணி பெரிய தெரு வழியாக மணி அடித்துக்கொண்டு மெல்ல ஓடும். குறைந்த பிரயாசையிலேயே ஏறி பிடித்து விடலாம். டிராம் வண்டிகளை 50களில்தான் நீக்கினார்கள். பாரகன், ஸ்டார் தியேட்டர்கள் இருந்தன. குளோப், வெலிங்டன், சித்ரா எல்லாம் காணாமல் போய்விட்டன. சித்ராவில்தான் முதல் திருட்டு டிக்கெட் வாங்கி நான் ஏமாந்தேன். படம் அலிபாபாவும் 40 திருடர்களும். அன்று கை ரிக்ஷாக்கள் ஏராளமாக இருந்தன. சைக்கிள் மணியின் மூடியை விரலால் தட்டிக்கொண்டு ஓரம் ஓரம் என்று சொல்லிக்கொண்டு ஓடுவார்கள். மீட்டர் கேஜில் சபர்பன் ரயில் எழும்பூர் தாம்பரம் மார்க்கத்திலேயே சில நிலையங்கள் அன்று இருந்ததில்லை. தாம்பரம் சானிட்டோரியம் ஸ்டேஷனில் ஒரு திசையில் நிறுத்துவார்கள். திருச்சிக்கு செல்ல தூத்துக்குடி எக்ஸ்பிரஸ், திருவனந்தபுரம் எக்ஸ்பிரஸ் ஆகிய இரண்டு தான். திருநெல்வேலி எக்ஸ்பிரஸ் கூட பின்னர்தான் அறிமுகப்படுத்தப்பட்டது. டில்லிக்கு செல்ல ஜிடி, ஜனதா இரண்டு தான். ரிசர்வேஷன் கிடையாது. AC, chair car, 3 tier, 2 tier எல்லாம் கிடையாது. ஸ்டேஷன்களில் நல்ல சாப்பாடு கிடைக்கும். 3 வகுப்புகள் உண்டு. பெரும்பாலும் முதல் வகுப்பில் ரயில்வே அதிகாரிகளும், இரண்டாம் வகுப்பில் ரயில்வே ஊழியர்களின் சொந்தக்காரர்களும் பயணம் செய்வார்கள். மூன்றாம் வகுப்பில்தான் எங்களைப் போன்ற அல்லக்கைகள் எல்லாம் செல்வோம். போர்ட்டரிடம் 2 அணா கொடுத்தால் துண்டு போட்டு வைப்பார். ஏறி படுத்தால் காலை திருச்சி, உட்கார்ந்து வந்தால் மறுதினம் கண்ணில் கரித்துண்டுகளும் சட்டையில் பீடி நாற்றமும் நீங்க 2 நாள் ஆகும். பெட்ரோல் தட்டுப்பாடு இருந்த காலத்தில் சில காலம் பஸ்ஸுகள் கரி நீராவியால் ஓடின. SRVS நடத்திய கரிவண்டியின் பின்பகுதியில் காப்பிக்கொட்டை மிஷின் போல கண்டக்டர் எதையோ சுற்றுவார். எல்லா பக்கமும் திறந்து முன்வரிசையிலிருந்து பின்வரிசைக்கு மாற வேண்டும் என்றால் ஏறி இறங்க வேண்டும். LIC கட்டப்படவில்லை. பழைய தீ விபத்துக்கு முந்தைய ஸ்பென்சரும் இருந்தது. இப்போது கலை கல்லூரிக்கு எதிராக உள்ள நவாப் அமைப்பு கட்டடங்களும் இருந்தன. Austin, Hillman, Vauxhall, Studebaker, Chevrolet போன்ற கார்கள் இருந்தன. ஜெமினி ஃப்ளைஓவர் கிடையாது. பெரிய சர்க்கிள் தான். ஜெமினி ஸ்டுடியோவின் வளாகத்தின் நுழைவாசலில் குழலூதும் இரட்டைச் சிறுவர்களும் ஜெமினி ஸ்டுடியோஸ் மூவிலேண்ட் என்னும் வாசகமும் இருக்கும். இன்று இந்த இடத்தில் பார்சன் காம்ப்ளக்ஸ் இருக்கிறது. ஜெமினி ஸ்டுடியோவுக்குள் ஒரே ஒரு தடவை நுழைந்து வேடிக்கை பார்த்திருக்கிறேன். என் தந்தை மின்வாரியமான MESL divisional இன்ஜினியராக இருந்தபோது ஒரு முறை அழைத்துச் சென்று இருக்கிறார். உள்ளே சோலையோ சோலை. நான் போன சமயம் லலிதா பத்மினி நடனக் காட்சி ஒன்றை படம் பிடித்து கொண்டிருந்தார்கள். 5 நிமிடத்திலேயே அலுத்துவிட்டது. மூர் மார்க்கெட் தீப்பிடிப்பதற்கு முன் அதன் காவி கட்டடங்களின் காரிடார்களில் திரிந்தது தனி சுகம். அதைவிட அதன் பின்பக்கத்தில் இருந்த பழைய புத்தகக் கடைகளும் திருட்டு சாமான் கடைகளும் அராபிய இரவு அனுபவம். குழல் வைத்த சாவி கொடுக்கும் கிராமபோன்கள், அதற்கான கிராஃபைட் இசைத்தட்டுகள் எல்லாம் அங்கேதான் கிடைக்கும். அரியக்குடி ராமானுஜ ஐயங்கார் இசைத்தட்டுகளை முஸ்லிம் வியாபாரிகள் சரமாரியாக விற்று கொண்டிருப்பார்கள். லேகியம் தாயத்து விற்கும் மந்திரக்காரர்களை சுற்றியுள்ள கூட்டத்தை பார்த்தால் நிற்காமல் இருக்க முடியாது. தரையில் ஒரு சிறுவனை படுக்க வைத்து, வா இந்த பக்கம், வந்தேன், கேட்டால் சொல்வேன், இந்தாள் பைக்குள்ள என்ன வச்சிருக்காரு, பச்சை பேனா வச்சிருக்காரு, தப்பிச்சுக்க பார்க்குறாரு. பையன் எழுந்து காசு கேட்டு தட்டை கொண்டு வருவதற்குள் புறப்பட்டு விட வேண்டும். இல்லையேல் திட்டுவான். காசு தராமல் வீட்டுக்கு போன ரத்தம் கக்குவே என்பான். முன்வரிசையில் உட்காரவே கூடாது. கிரிக்கெட்டில் காமன்வெல்த் டீம் என்று ஒரு சப்பை டீம் வரும். பாதி பேர் மேற்கிந்திய தீவுகள், மீதி பேர் இங்கிலாந்து ஆட்டக்காரர்கள். 5 டெஸ்ட்டும் டிராவில் முடியும். இன்று நேரு ஸ்டேடியமாக விரிந்திருப்பது அன்று SIAA திடலாக இருந்தது. சேப்பாக் ரெடி பண்ணுவதற்கு முன் அதில்தான் டெஸ்ட் ஆடுவார்கள். விக்ஸ், ஓரல், வால்காட் என்று 3 டபிள்யூக்கள் கொண்ட வெஸ்ட் இண்டீஸில் ஒரு முறை சுற்றுப்பயணம் வந்தபோது 5 டெஸ்ட்டுகளிலும் நாம் உண்டை வாங்கினோம். வீக்ஸ் என்பவர் அவுட்டாகவே இல்லை, எல்லாம் டிக்ளேர் தான். அவமானம். இத்தனைக்கும் நம்மிடம் பல நல்ல பிளேயர்கள் இருந்தனர். உம்ரிகர், விஜய் மர்ச்சன்ட், ஹசாரே, அம்ர்நாத் என்று. அப்போது டிவி இல்லாததால் ரேடியோவில் நாள் பூரா ரன்னிங் கமெண்ட்ரி கேட்போம். பெரிய பெர்ரி சர்வாதிகாரி, ஆனந்தராவ், மகராஜ்குமார், விஜயநக்ரம் போன்றவர்கள் பிரசித்தம். சர்வாதிகாரி வெள்ளைக்கார இங்கிலீஷில் பேசுவார். ஆனந்தராவ் பேசுவது தமிழ் போல இருக்கும். ஆனால் இங்கிலீஷ் தான். மகராஜ் ஆட்டத்தை விட்டு வேறு எதையோ பழைய கதை பேசிக்கொண்டிருப்பார். மைதானத்தில் ஸ்டம்ப் சிக்ஸர் அடிப்பார்கள். கவலையே படமாட்டார். பெரிய ஆரவாரம் கேட்கும், அதையும் கவனிக்க மாட்டார். வயசாவதற்கு அடையாளம் பழசை எடுத்தால் புதுசை பற்றி பேசிக்கொண்டே போவது. யாராலும் மாற்றத்தை தடுத்திருக்க முடியாது. அதை பற்றி எழுததான் முடியும். சென்னையில் மழை பெய்த போது ஒரு விஷயம் தெளிவாக தெரிந்தது. தமிழ்நாட்டில் உண்மை என்பதற்கு இரு பிரதான வடிவங்கள் உண்டு. ஜெயா டிவி உண்மை, சன் டிவி உண்மை. சன் டிவியின் படி ஜனங்கள் மழையில் தத்தளிக்கிறார்கள். கழுத்தளவு ஜலத்தில் நடக்கிறார்கள். பால், கெரசின் எதுவும் கிடைக்காமல் அவதி. ஜெயா டிவி சொல்வது கார்ப்பரேஷன்காரர்கள் படகுகள் வைத்து கொண்டு வந்து ஜனங்களை பத்திரமாக கல்யாண மண்டபங்களில் உலர வைத்து அண்டா அண்டாவாக சோறு படைக்கிறார்கள் என்பதே. இரண்டு செய்திகளுக்கும் விஷுவல் காட்டப்பட்டது. இரண்டிலும் மக்கள் பேட்டி. நீட்டப்பட்ட மைக்கில் மாட்டப்பட்ட அடையாளம்தான் மாறியிருந்தது. உண்மை சொல்லப்படும் போதே பொய்யாகிறது என்று ஒரு பழமொழி உண்டு. இதை பார்த்தபோது எனக்கு அதுதான் நினைவுக்கு வந்தது.